சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம், நேற்று பரந்தன் முல்லைத்தீவு பகுதி வீதியிலே நடந்த ஒரு கோர விபத்து. அதே இடத்திலேயே 4 இளைஞர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். அதை விட ஒருவர் வந்து அவசரமாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். அதுவும் நேற்று, அதைத் தொடர்ந்து நேற்று ஐ.நா மனித உரிமை ஆணைக்குழுவினால் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது, இலங்கை தொடர்பான அறிக்கை. அதையும் பார்க்க போகிறோம். என்னவென்று சொன்னால், அதாவது நேற்று பரந்தனிலிருந்து முல்லைத்தீவு பகுதி வீதியில், பரந்தன் முல்லைத்தீவு வீதியிலே ஒரு பேருந்து, பஸ் என்று சொல்லப்படும் பேருந்தும் மகிழுந்து என்று சொல்லப்படுகின்ற காரும் நேருக்கு நேர் மோதி உள்ளது. அதில் வந்து ஒரே கிராமத்தைச் சேர்ந்த 5 இளைஞர்கள் அந்த காரில் பயணிச்சிருக்கின்றார்கள். பயணித்த 5 பேரில் 4 பேர் அதே இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் மிச்சம் ஒருவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன. உண்மையிலே இதை கேள்விப்படுகின்ற போது மன வருத்தமாக உள்ளது. ஒரே ஊரைச் சேர்ந்த அது எங்கள் இளம் பெடியல் வந்து 5 பேர் உயிர் விட்டிருக்கிறார்கள் என்பது மனமும் உண்மையிலே கவலைக்கிடமான விஷயம். ஏன்னு சொன்னோம்னா, நீங்கள் தொடர்ந்து இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால், மாதத்தில் குறைஞ்சது ஒரு விபத்தாவது அந்த கிளிநொச்சி, பரந்தன், முல்லைத்தீவு அந்த பகுதியிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பஸ்ஸும் காரும் மோதுற, பஸ்ஸும் மோட்டார் சைக்கிளும் மோதுற, ரெயினும் இல்லை ரெயினும் காரும் மோதுறான்னு சொல்லி தேவையற்ற கவனக்குறைவுகளால், அவசர புத்திகளால் இவ்வாறான விபத்துக்கள் நடைபெற்று கொண்டிருப்பதை நாங்கள் செய்திகள் மூலம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இது மன வருத்தத்துக்குரிய விடயம். எமது இளைய சமூகமும் ஒரு உயிர், அதாவது ஒரு உயிர் என்றாலும் அது உயிர், அது எந்த வயசென்றால் வயசுக்கு அப்பால் அது உயிர் என்பதை நாங்கள் கவனத்தில் கொண்டு ஒரு செகண்ட் ஒரு அவசரம், அதாவது வீதி சட்டங்களை ஒழுங்காக மதிக்காமல் தேவையற்ற முறையிலே அவசரப்பட்டு தாங்கள் முந்தி கொண்டு போகணும், பிந்தி கொண்டு போகணும். அதே போல் பஸ்காரர்களும் நாங்கள் சரியான்னு சொல்ல முடியாது. அவர்களும் முந்தி போட்டி அடித்து ஓடி, முந்தி அடித்து அவையத்தோணும் இவையத்தோணும்னு சொல்லி மாறி அடித்து ஓடி தேவையற்ற உயிர்களை உண்மையிலே பலி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஏற்க விடயமாக இல்லை. உண்மையில் பார்த்தோமென்றால் அந்த பகுதிக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், யாராவது இந்த வீதி போக்குவரத்து அதிகார சபையினுடன் கதைத்து இந்த வீதிகளிலே உண்மையிலே வேக கட்டுப்பாடுகளையோ அல்லது இந்த வீதியில் நடக்கின்ற விபத்துக்களுக்கு சிறந்த ஒரு சரியான தண்டனைகள் வழங்கப்படாத வரைக்கும் இவ்வாறான மேலதிகமான விபத்துக்களில் நடைபெற்று தவிர்க்க முடியாத காரணங்களாகவே இருக்கின்றன.
ஆகவே உண்மையில் அதை விட வாகனங்கள் ஓட்டுநர்கள் நீங்கள் சரியாக உண்மையிலே கவனமாக ஆறுதலாக உங்கள் உயிர்கள் உங்களுடைய வாகனத்தில் இருக்கின்ற மற்றவர்களுடைய உயிர்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சும்மா சாதாரணமாக வீதியிலே என்று மெதுவாக செல்கின்றவர்கள் கூட ஒருவர் விடுகின்ற தவறினால் அவர்கள் மற்றவர்களுடைய வீதியில் செல்பவர்களுடைய அல்லது கரையோரங்களிலே நிற்பவர்கள் கூட உயிர்கள் கூட பறிபோக போய்க்கொண்டிருக்கின்றது. டிப்பரால் கொண்டு வந்து இடிக்கிறாங்க, அதை அங்கே சந்தியில் நிற்க இடித்து சாக்கொள்கிறாங்க. தேவையற்ற உயிர்களை இவர்கள் தேவையற்ற என்னென்னு சொல்கிற ஒரு கவனக்குறைவான சம்பவம் நிகழ்வுகளால் சம்பவங்களால் கவனக்குறைவுகளால் இவ்வாறான உயிரிழப்புகளை தாங்கள் மட்டுமல்ல அவர்கள் சேர்ந்த குடும்பத்தினருக்கும் அவர்களுடைய உறவினர் எல்லாருக்கும் இவர்களால் உயிர்கள் ஒரு உயிர் போவது வந்து மிகவும் இழப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆகவே ஒவ்வொருத்தரும் இதில் கவனமாக இருந்து உங்களுடைய ஆறுதலாக ஒரு செகண்ட் ஆறுதலாக போவதில் எந்த எதையுமே நீங்கள் சாதிக்கப் போவதில்லை. ஆக வாகனங்களை செலுத்துபவர்கள் மிகவும் கவனமாக ஒவ்வொரு வினாடியும் ஆறுதலாக ஒரு வினாடி ஆறுதலாக போகிறதால நீங்கள் எதுவுமே சாதிக்கப் போவதில்லை. மிக கவனமாக நீங்கள் இப்போ அதாவது நீங்கள் செலுத்துகின்ற வாகனங்கள் ஒரு விபத்துக்குள்ளாகும் போது உங்கள் உயிர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய பயணிக்கின்றவர்களுடைய உயிர்களும் அவர்கள் ஒரு காயப்படுவதும் அல்லது சாதாரணமாக தெரு ஓரங்களிலே நடந்து செல்பவர்களாக இருக்கலாம், தெரு ஓரங்களில் ஆறுதலாக மிதிவண்டியிலே செல்பவர்களாக இருக்கலாம். யாராவது நீங்கள் விடுகின்ற தவறினால் அவர்கள் சரியாக செல்கின்றவர்கள் கூட இதிலே உயிர்களை விட வேண்டிய கட்டாய சந்தர்ப்பங்களை நீங்கள் ஏற்படுத்துகின்றீர்கள். ஆகவே மிக கவனமாக எங்களுடைய பிள்ளைகள் உண்மையிலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உயிர்களும் தேவையற்ற முறையிலே இதிலே வீணாகிக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இது தொடர்ந்தும் ஒவ்வொரு மாதமும் இது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறைஞ்சது ஒரு விபத்தாவது நாங்கள் இதில் பார்க்கின்றோம். தயவு செய்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாரதிகளும் கவனமாக இதில் செயல்பட வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்வதோடு அது ஒரு பக்கம் இருக்க, அதே ஒரு முக்கியமான விடயம், நேற்று ஐ.நா ஹியூமன் ரைட்ஸ் அலுவலகத்தால், அதாவது ஹியூமன் ரைட்ஸால், அதாவது மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் ஒரு அறிக்கை ஒன்று விடப்பட்டு இருக்கின்றது. இலங்கைக்கு, அதாவது இலங்கை அரசுக்கு எதிராக என்று சொல்லலாம். அதாவது 2009இல் இருந்து இலங்கையிலே பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும், அது பெண்களுக்கு மட்டும் அல்ல ஆண்களுக்குமே அந்த பாலியல் துன்புறுத்தல்கள் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும், இது வந்து இலங்கை அரசாங்கத்தினாலும் அரச படைகளினாலுமே இந்த பாலியல் துன்புறுத்தல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவினால் தெரிவிக்கப்பட்ட அறிக்கையானது, அதாவது இலங்கை அரசாங்கத்தினாலும் இலங்கை இராணுவத்தினாலும் பாலியல் மனிதர்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இடம்பெற்று கொண்டிருப்பதாக இந்த மனித உரிமை ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இலங்கை அரசாங்கமானது இதுவரைக்கும் எந்த விதமான அவ்வாறான குற்றம் செய்தவர்களுக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளோ அல்லது குற்றத்தால் அவ்வாறான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான ஒரு நீதியுமோ இலங்கை அரசாங்கத்தினால் வழங்கப்படவோ அல்லது அது குற்றம் செய்தவர்களை விசாரிக்கவோ இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அந்த ஐநா அறிக்கை கூறுகின்றது. இது ஒரு போர் குற்றங்களாகவும் அல்லது இது ஒரு சர்வதேச சட்டங்களை மீறும் செயலாகவும் ஒரு மனித குலத்துக்கு எதிராகவும் நடந்து கொண்டிருக்கின்ற, இப்பவும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு குற்றங்களாகவே இது பார்க்கப்படுகின்றது. ஆகவே இது வந்து பொறுப்பான இலங்கை அரசு இதிலே கவனம் செலுத்தி இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் குற்றம் செய்தவர்களுக்கும் குற்றம் செய்தவர்கள் சரியான தண்டனைகளும் பாதிக்கப்பட்டவர்கள் சரியான நீதியும் வழங்க வேண்டும் என்று ஐநாவின் மனித உரிமை ஆணைக்குழு நேற்று அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்து இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் இருவேறு செய்திகளை பார்த்திருக்கின்றோம். மீண்டும் நாளை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.